ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடெல்லாம் என்னென்னு பாத்துடலாமா? வாங்க ஒன்று ரெண்டா பார்க்கலாமா? இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கன நாளைக்கு பிறகு நான் குத்தரிசி சோறு சமைச்சிருந்தேன். பாத்தீங்களா, நல்லா குண்டு குண்டா மணி மணியா குத்தரிசி சோறு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா பச்சை பாவக்காய் வாங்கியிருந்தேன்னா அதுல சூப்பரா ஒரு பால் கறி வச்சாச்சு. செம்ம டேஸ்டா இருக்குன்னு தெரியுமா பாவக்காய் பால் கறி. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன வாடை பால் சொதி இருக்குது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா திரளி மீன் வாங்கிட்டு வந்தேன்னா அதுல சூப்பரா குழம்பு தூள் போட்டு குழம்பு வச்சாச்சு. நான் சுறா வாங்கிட்டு வந்தேன்னா அதுல வர வறுக்கையில அதை ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன். இன்னைக்கு திரளி மீன்ல தான் குழம்பு வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு முருங்கைக்கீரையில வர வறுத்திருக்கேன். தேங்காய் எல்லாம் போட்டு செம்மையா முருங்கைக்கீரை வர பாத்தீங்களா, நல்லா இருக்கா? அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா திரளி மீன்ல ரெண்டு மூணு எடுத்து பொரிச்சு வச்சிருக்கிறேன். என் மகனுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா முழுசா பொரிச்சு கொடுக்கறதா இந்த திரளி மீன்ல விருப்பம். அதால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய திரளி மீன் அப்படியே முழுசா பொரிச்சு கொடுத்தாச்சு அவருக்கு. எங்களுக்கெல்லாம் வெட்டினதுல பொரிச்சாச்சு. இங்கெல்லாம் முட்டையை வச்சு வச்சிருக்கிறேன். இதுல தான் இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.